இந்த பெரிய மீனையும் வெட்டி தரணும், அந்த மீனையும் வெட்டி தரணும், அந்த கல்லாப்பட்டி எந்த தூக்குங்க. இதெல்லாம் வந்துட்டு கழுத்து மீன்
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஸோ காரசாரமான வடை. இங்கே அப்படியே வெட்டு மீன்கள் வச்சிருக்கும் போகுது.
அரை கிலோ நூறுரூவா, அரை கிலோ நூறுரூவா. தீடி தானே வெட்டும். அடி வச்சு இந்த குளத்து மீனை வந்துக்கிட்டு நம்ம நெருப்புல
இந்த இந்த ரோலெக்ஸ் வச்சுகள்ல இருந்து, இந்த சுவிஸ் மேட் வச்சுகள்ல இருந்து
டேபிள் எப்படி நம்ம வைக்கிறதுக்கு அழகா இருக்குது.
சோழனை கொண்டாந்து எரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களே கொண்டு வந்து வியாபாரிகளுக்கு கொடுக்குறாங்க. இவர் வந்துட்டு இந்த மகன் ஆ tamil ப்ரோசாக்களுடைய வா போ அவங்களே காட்டுங்க, இங்கே வாங்க. ஸோ புல்லட் வந்து ரெடியாக இருக்குது. முகத்துவாரத்தில் போயிட்டு இருக்கிறோம்.
இந்த வடகடைக்கு போய் கட்டாயம் ஒரு வீடியோ ஒன்று எடுத்துட்டு தான் வாங்கன்னு சொல்லியிருக்கோம்.
அப்படி சீவல் சிவு பட்டுட்டு இருக்குது. பீச்சை பார்த்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறது எப்படி அமைப்பில் இருக்குன்னு பாருங்க.
அடுத்த கல்யாணம் கொண்டு முடிஞ்சு இன்றைக்கு நாங்க அத்தர் பூசணம், நாளைக்கு யாழ்ப்பாணம் மட்டும் மணக்க.
எப்படி இருக்கு?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். தற்பொழுது நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அக்கரை பற்று மீன் சந்தை அடியில் நிற்கிறோம்.
அக்கறை பார்த்து மீன் சந்தை
இன்றைக்கு என்னத்துக்கு வந்திருக்கிறோம்னு சொன்னால், எங்களோட யாழ்ப்பாணத்து நண்பர்கள் வந்துட்டு எங்களோட ஊரில் இருக்கக்கூடிய சந்தை எப்படி இருக்கும் எப்படி என்று சொல்லி பார்க்குறதுக்காக காலையிலேயே வெளியாகி வந்திருக்கிறோம்.
சந்தையை சுத்தி காட்டுறது
ஸோ அதை நாங்கள் மொத்தமாக இப்போ சுற்றிட்டு இருக்கிறோம். இப்போ ரவுண்ட் அடிச்சுட்டு அவங்களுக்கு காட்டிட்டு இருக்கிறோம். அப்படியே இன்றைக்கு காலையிலேருந்து எங்களோட இன்றைய நாள் பயணங்கள் ஆரம்பமாகுது. ஸோ தொடர்ச்சியாக வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். இன்றைக்கு வந்துட்டு எங்களோட யாழ்ப்பாணத்து நண்பர்களுக்கு வந்துட்டு அக்கரைப்பட்டில் இருக்கக்கூடிய என்னென்ன விஷயங்களை நாங்கள் பார்க்க போகிறோம்ன்றதை இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைய காலை நாள் எப்படி இருக்குது உங்களுக்கு?
நல்லா இருக்கு.
காலையில் முழிச்சதும் ஃப்ரெஷ்ஷாக மீனில் ஆரம்பிச்சிருக்கிறீங்க என்ன? ரைட், வேறு என்னென்ன பிளான் இன்றைக்கு உங்களுக்கு?
பிளான்கள் நீங்க எல்லாம் பிளான்
வளமையாக இதே வச்சு நீங்கள் பிளான் போடணுமா?
நம்மளுக்கு செய்யறது தான் பிளான், உங்களுக்கு செய்யறது தான் பிளான்.
சரி சரி, அப்போ சுவாரஸ்யமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். நான் நிறைய பிளான்களை போட்டுட்டு வந்திருக்கிறேன் இன்றைக்கு அவங்கள இன்றைக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு. ஸோ தொடர்ச்சியாக வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கால பாத்தீங்கன்னா இடையிலே வந்து வெட்ட பிடிக்கலாம்.
ஏண்டா இங்கே வந்துட்டு அப்படின்னு சொன்னால் இப்போ எல்லாராலையும் வந்துட்டு வீட்டு வழியில் எடுத்துகிட்டு போய் வெட்ட கஷ்டம் தானே. இப்போ அடுத்ததும் இப்போ எல்லாருக்குமே தெரியும். இப்போ நானும் மீன் வாங்குற மாமா இவர் தான். இவர்கிட்ட வந்து நாங்கள் சண்டை பிடிப்போம்.
ரைட்டு.
இந்த பெரிய மீனையும் வெட்டி தரணும், அந்த மீனையும் வெட்டி தரணும், எல்லா மீனும் அவர் என்ன செய்யணும், வெட்டி தரணும் மட்டும் நாங்கள் சண்டை பிடிக்கிறது.
ஆ
நல்ல மீனா ஆயிரம் ரூபாய் கிலோ.
மாமா இந்த முறையில் எவ்வளோ? ஆயிரம் ரூபாய் கிலோ.
இப்போ ஓ
ஒன்றை கொண்டு போவா.
அவங்கள எல்லாத்தையும் கொண்டு போவோம். அவன் எல்லாத்தையும் கொண்டு போவோம்.
எல்லாத்தையும் எடுத்துப்பாங்க. அந்த கல்லாப்பட்டி எந்த தூக்குங்க.
நான் இப்படி அம்பாறை போறோம்.
அதான் இல்லை அம்மா இருக்கு எப்படி போகிறது.
அந்த அம்மரை எப்படி போறேன்?
சரி மாமா இருங்க, அங்காலையும் போய் உங்களோட இதை ரவுண்ட் அடிச்சுட்டு வாரோம். ஆ ஆ
இதுல வந்து உங்களுக்கு வந்து ஒரு கரகரப்பு புரட்சி தான் காணப்படும்.
ஓ
கூடுதலாக யாழ்ப்பாணத்துல இருந்து பார்த்தா அந்த விடியவுல தான் இதாக இருக்கும். இதுல வந்து கொஞ்சம் நேரம் செல்ல செல்ல தான்
ஓ
இது கரவாலையில மீன் எடுத்துக்குவாங்க.
இதெல்லாம் வந்துட்டு கழுத்து மீன், இந்த இருக்கிறது முரல்,
அது மசரி.
இது முரல்,
இது வந்துட்டு முரல், இது வந்துட்டு கும்பலா பாறை,
இந்த இது இந்த கடல் கெளுத்தி மச இது குளத்து மீனா?
அது மசர் மசர் குளத்து மசர்.
குளத்து மசரி.
குளத்து மசரி.
அது இதான் மசரியா? இப்ப பாக்குறேன்.
அதுதான் குளத்து மசர்.
அடே சுங்கான் மீன், இது சுங்கானா மாமா? இது
சுங்கானா
இது மசர்
மஸ் அதில் பெருசு, அதில் பெருசு.
அது பெருசு
எப்படி இருக்கு? இப்ப ஃபர்ஸ்ட் டைம் பாக்கு. இது எவ்வளோ மாமா கிலோ போகுதோ?
ஆ
கிலோ ஆயிரத்தி இருநூறு.
கிலோ ஆயிரத்தி இருநூறு சுங்கா மீன். இது நல்ல இது கருவாடு வைக்கிறதுக்கு சட்டப்பாட்டி. இதுல ரெண்டு கருவாடு ஒன்று வாங்கிட்டு வந்தேன்.
ஓ
இப்போ பாக்குறேன் கடல் சுங்கா.
இது முரல்
கூடுதலாக இங்கே முரல், பாறை.
ஒரு ஆயிரம் ரூபாய் கிலோ ஆயிரம்.
இது பார்த்துருக்கீங்களா நீங்க? இது கடல், இது சுங்கா மீன். இது நம்ம நேற்று அங்க பார்த்தோமே சின்ன சுங்கா, அதுல இது பெருசு மசர் எங்களுக்கு
ஆ ஓ சி சின்ன சுங்கா. ரைட்.
ம்
குளத்து மீன் இது.
ஆ
ஆ
நான் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறேன்.
அதில் சைனாக்காரன் பிடிக்க நான் கோவிலில் காட்டுறேன்.
ஆ
ஒரு கிளைம் கிளம்பி பிடிப்பான் சைனாக்காரன்.
இதில் வந்து
சைனாக்காரன் என்ன அவன் தானே அது.
மூன்று பெரிய முள் இருக்கு. என்ன இது
அதை கொக்கோ கோலா போட்டு கவுத்து போட்டு குடிப்பான்.
ஆ ஓ அதானே இது. ஆ மாமா கிட்ட எவ்வளோ போகுது மாமா? முரல் எவ்வளோ போகுது?
ஒரு ஆயிரம் ரூபாய்,
முரல் ஆயிரம் ரூபா. இது மசரி ஆயிரத்தி இருநூறுவா.
ஆயிரத்தி கோலப்பாறை எண்ணூறுரூவா.
போலப்பாலை எண்ணூறுரூவா என்ன? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இது ஏனா, இது ஏனா என்ற மீன் வந்துட்டு, அடுத்தது இது வந்துட்டு வலையா, இங்கால முரல், இங்கால அப்படியே வெட்டு மீன்கள் வச்சிருக்கிறாங்க. தலப்பை, சூறு, பாறை அப்படின்னு சொல்லி நிறைய மீன்கள் வச்சிருக்கிறாங்க. சரி இருங்க மாமா, அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு வாரோம் உங்களோட மீன் மார்க்கெட்டு. அப்படியே எங்கால போவோம். எங்காலையும் வந்துட்டு பெரிய வெட்டு மீன்கள் இருக்கக்கூடிய பிளேஸில் நின்று கேச்சிட்டிருக்காங்க. இஞ்சி பாருங்க, கத்தியோட நின்று கேச்சிட்டிருக்கிறது.
அப்படி எத்தனை கிலோ ஒவ்வொரு
உங்களோட சைஸ்ல வந்தா கொஞ்சம். அடுத்தது இந்த மீன்ல வந்துட்டு அந்த பெரிய பெரிய மீன் நிற்கிதானே, பெரிய பெரிய மீன் வந்து பெறக்குள்ள அந்த நல்ல டேஸ்டா இருக்கு. பெரிய இதெல்லாம் வந்து நல்ல பெருசா இருக்கும். பிஞ்சு மீன் டேஸ்ட்டை விட முத்தின மீன் நல்ல டேஸ்டா இருக்கும்.
மாமா ஒரு மீனை வெட்டிட்டு இருக்கிறது. என்ன மீன் மாமா இது?
கைமி
கை மீன்.
வெட்டி கொண்டு தான் இருக்கிறோம். கொஞ்சம் நேரம் நேரம் போகுது தான் ஆக்கள் வரணுமா?
ஓ
கொஞ்சம் நேரம் போக ஆக்கள் வரணும்.
ஓ மாமா வந்துட்டு எங்களோட அக்கரைப்பத்து மார்க்கெட்டில் இருக்கிற இந்த மீன் வெட்டுறதுல ஸ்பெஷலிஸ்ட். எந்த காசிமேடு, அவரை பேர் என்ன? காசிமேடில் ஒருவர் இருக்கிறாரு, செல்வம், காசிமேடு செல்வம் மாதிரி எங்களோட அக்கரைப்பற்றில் இருக்கக்கூடிய மீன்களை வெட்டுறது எங்களோட மாமா தான்.
செல்வம் காசி மாடு செல்வம் மாதிரி அக்கறை பார்த்து செல்வம்
என்ன மீன் மாமா வெட்டிட்டு இருக்கிறீர்கள்?
போலை வெட்டி கொண்டிருக்கேன், வலையா வெட்டி கொண்டிருக்கேன், பாறை வெட்டுவேன்.
ஆஹா. ஓ எப்படி வந்துட்டு ப்ரைஸ் எல்லாம் வந்துட்டு போகுது நீங்கள் வெட்டுறதுக்கு எடுக்கிறீங்க?
ஆ ஒரு கிலோ மீன் வெட்டுறதுக்கு நூறுரூவா, ஐம்பது ரூபா, எழுபது ரூபா கண்ட கண்ட மாதிரி தருவாங்க.
கண்ணாண்ட மாதிரி தருவாங்கண்ணே. ஆ அதெல்லாம் அமைச்சிக்கிட்டு நாங்கள் வெட்டிக்கிட்டு போகிறோம்.
ஓ வெட்டிட்டு வித்திக்கிட்டு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகிறான். வேற என்ன செய்யும்?
இப்போ இப்போ நீங்கள் அந்த இதை வெட்டுறா வளையாவே, அந்த வளையா வெட்ட போறீங்க.
இப்போ வலையா இப்போ வெட்டுரு.
மாமா வெட்டுற வேகத்தில் அப்படியே பறந்து பறந்து வருது எல்லா செதில்களும்.
வேகமான தான் வேலை முடிக்கலாம்.
ஆ
ஓ இல்லாட்டி எங்கே வர
இல்லாட்டி எங்க விடியும்.
சரி, காசி வராது என்ன?
காசு வராது.
இது என்ன மீன் மாமா வெட்ட போறீங்க?
இது வலையா,
வளையான்ற மீன் என்ன? எத்தனை கிலோ இருக்கும் அந்த மீன்?
இது வந்து ஒரு அஞ்சு கிலோ இருக்கும்.
அஞ்சு கிலோ இருக்கும் என்ன?
என்ன பார்த்தீங்கன்னா வளையா மீன். என்ன பார்த்தீங்கன்னா வளையா மீன் அஞ்சு கிலோ வளையா
கத்தியை தீட்டி தானே வெட்டும்.
கத்தி அடி வச்சா பிளேட் மாதிரி போகணும்.
ஓ
அப்படி இருக்குது வெட்டு. சரி மாமா, இருங்க, வெட்டி கொடுங்க அம்மாவுக்கு. நாங்கள் போயிட்டு வாரோம். உங்களை சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கை மீன்கள் கொஞ்சம் கிடக்குது.
என்ன
இவ்விடத்துல வந்து ஒரு பெரிய ஒரு பாறை மீனை வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கு ஒரு பதினஞ்சு கிலோகிராம் மாதிரி இருக்குது. இப்போ தான் காலையில் ஆரம்பிச்சிருக்குது வியாபாரம். ஆ இவங்க தான் இவங்க தான் எல்லாரும் இவங்க தான். அரை அரை கிலோ பைத்தங்க எவ்வளோ மச்சான் போகுது?
அரை கிலோ நூறுரூவா, அரை கிலோ நூறுரூவா,
அரை கிலோ நூறுரூவா பாருங்க. அரை கிலோ நூறுரூவா ஃப்ரெஷ்ஷாக வந்து இறங்கியிருக்கு. இப்போ தான் மூடையிலேருந்து வெளியாக்கி எடுத்திருக்கிறாங்க.
அரை கிலோ நூறுரூவா பைத்துங்க.
ஸோ பரபரப்பாக இப்போ தான் காலையில் ஸ்டார்ட் ஆகிருக்குது சந்தை. என்ன இந்த கருவாடெல்லாம் வந்துட்டு அவங்களோட யாழ்ப்பாணத்தில் இல்லையா? ஸோ அதனால் அதில் பார்த்துட்டு இருக்கிறாங்க. எல்லாமே புகைக்கருவாடு.
நெருப்புல காய வைக்கிறது. இது குளத்தி மீன். இந்த குளத்தி மீனை வந்துக்கிட்டு நம்ம நெருப்புல புகையில போட்டு காய வைப்பாங்க. இது வந்துக்கிட்டு கடல் மீன். இதை உப்புல போட்டு காய வைப்பாங்க.
இந்த கருவாடு எல்லாம் வந்து இங்க வித்தியாசமா இருக்கு. இங்கதான் நான் இதை கண்டேன்.
நாங்கள் வந்துட்டு இன்றைக்கு எங்களோட மீன் மார்க்கெட்லேருந்து மரக்கறி மார்க்கெட்லேருந்து எல்லாத்தையும் வந்துட்டு பார்த்துட்டோம். என்ன எப்படி சுவாரஸ்யமாக இருக்குதா எங்களோட இடம்?
பார்த்துட்டு வந்துட்டோம். ஓ, வித்தியாசமா இருந்தது. சில சில விஷயங்கள் வந்து புதுசா இருந்தது.
புதுசாக இருந்தது என்ன? அதுவும் இல்லாமல் கருவாடெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு வாரோம்.
ஓ, சாப்பிட்டு பார்த்து.
சரி, எப்படி எங்களோட பயணங்களை அப்படியே தொடருவோம்.
ஓ.
ஸோ கடைசியாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட அக்கரைப்பற்று ரவுண்டு போர்டில் வந்து நிற்கிறோம். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு ஆட்டோ பார்க்கிங், அதே மாதிரி இங்கே வந்துட்டு எங்களோட பஸ்ஸு ஸ்டாண்ட் இருக்குது. அது எங்களோட சைட் மக்களுக்கு வந்துட்டு மொத்தமாகவே நல்லாவே தெரியும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வாட்ச் கடை ஒன்று இருக்குது. அவன் வந்துட்டு இவங்க இந்த வாட்ச் கடை எப்படிப்பட்ட வாட்ச் கடைன்னு சொன்னால் அந்த வாட்சிகளை வந்துட்டு அந்த கடிகாரங்களை வந்துட்டு திருத்தக்கூடிய ஒரு இடம் வந்து இது. ஸோ இங்கே வந்து எப்படின்னு சொன்னால் பழைய காலத்திலிருந்து கடந்த மூன்று தலைமுறைகளாக வந்துட்டு மாமகன் வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு வச்சியில் இணைக்கிட்டு இருக்கிறார். ஸோ அவரை சும்மா பார்த்துட்டு போக சொல்லி வந்திருக்கிறாங்க. இவர் ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த ரோலெக்ஸ் வச்சுகள்லேருந்து இந்த சுவிஸ் மேட் வச்சுகள்லேருந்து அனைத்து வச்சுகளையும் வந்துட்டு இவர்கிட்ட இணக்கி கொள்ளலாம். ஸோ அதனால் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க.
அடுத்தது உங்களோட ஒச்சியல் இருந்தாலும் என்ன செய்யலாம், கொடுத்து போட்டு காசு எடுக்கலாம்.
ஓ ஓ
பெரிய நல்ல ஒச்சியை கொண்டு வாங்கி போகலாம்.
வாங்கி போகலாம். அதுவும் இல்லாமல் இப்போ இங்கே வந்துட்டு நிறைய பழைய காலத்து வச்சுகள் வந்துட்டு வச்சிருக்கிறார். நாற்பது வருடங்கள் முப்பது வருடங்கள் இருக்கக்கூடிய பழைய வச்சுகளை தான் வந்துட்டு இந்த இடத்துல திருத்தி கொள்ளலாம். இனி அவர் வந்துட்டு ஒரு விஷயத்தை சொல்கிறார் அப்படின்னு சொன்னால் புது வச்சுகள் எல்லாமே வந்துட்டு திருத்துற இல்லை, புது என்ஜின் வச்சு புது இதுகள் தான் வைக்கணும்.
இன்னொரு ஐட்டம் பண்ணி பார்த்தல எப்படி இருக்கு?
ஆ
டேபிள் எப்படி நான் வைக்கிறதுக்கு அழகா இருக்குது.
என்னது இப்படி வச்சு நான் பார்த்துருக்கிறதில்ல.
எப்படி இருக்கு? ஆ எப்படி இருக்கு? இதில் வச்சு பாருங்க.
அஞ்சு பாருங்க.
இங்கே இதில் பேப்பர் இல்லை, பேப்பர் இதானது இப்படி வச்சா எப்படி அழகா இருக்கு.
ஆ
இல்லை என்ன எனக்கு வந்தது என்னப்பா எனக்கு வச்சது
சரி, வித்தியாசமான வச்சுண்டு.
ஓ நல்லா இருக்கு அது.
சரி, என்ன பார்த்துட்டீங்களா?
பாதுரம் போ.
போமா ரைட். அப்படியே அப்போ எங்களோட அடுத்தடுத்த பயணங்களை தொடருவோம். ஸோ எப்படியோ நான் நினைக்கிறேன் அலசின்ட்ட வந்துட்டு ஒரு நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி வச்சுண்டு வச்சுட்டு இருக்கிறார். அது எனக்கிற பிளான்ல வந்து ஃபுல் டீட்டெயில் எடுத்திருக்கிறார் நினைக்கிறேன் நான். என்ன அப்படியா?
அது சரி,
ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ரவுண்டு போர்டுக்கு அப்படியே பக்கத்தில் சோளம் பறிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த டைமில் வந்துட்டு எங்கள் ஏரியாவில் சோள சீசன் கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பத்து சோளம் கொடுக்குறாங்க. ஸோ எங்களுக்கு சோழகன் தோட்டங்களுக்கு போகிற பிளான்களும் இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு சோழனை கொண்டாந்து எரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களே கொண்டு வந்து வியாபாரிகளுக்கு கொடுக்குறாங்க. ஸோ கொழும்புலெல்லாம் வந்துட்டு வாயால் கத்திட்டு இருப்பாங்க. இங்கே வந்துட்டு பாருங்கள் மைக்கில் போட்டு இருக்குது, மைக்கில் போட்டு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கடைசியாக ஊரை சுற்றி சுற்றி ரவுண்ட் அடிச்சுட்டு கடைசியாக இங்கேயும் வந்திருந்தோம்.
வந்துட்டா
இவர் வந்துட்டு இந்த மகன் அவரையும் கூட்டிக்கு அலசி நாங்கள் ரவுண்ட் அடிக்கிட்டோம்னு சொல்லி அவரையும் அலசி நாங்கள் என்ன செஞ்சிருக்காரு, ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சுக்கு வந்திருக்கிறார்.
ரவுண்ட்
அலசினுக்கு வந்துட்டு இப்போ எப்படி சொன்னால் சக்கியப்பட மகனையும் வெண்ட மகனையும் கூட்டிக்கு ரவுண்ட் அடிக்கிற வேலை மாதிரி தடி இருக்குது என்ன.
ரவுண்ட் அடிக்கிறேன். எல்லாரையும் கூட்டி வந்து யாழ்ப்பாணம் வாங்கோ, ரவுண்ட் அடிப்போம்.
ஓ ரவுண்ட் அடிப்போம். சரி, இவரை கொண்டு விட்டு போட்டு வருவோம், இவரை கொண்டு உள்ளு கூட்டு போட்டு வார். கடைசியாக மறுபடியும் எங்கே வந்திருக்கிறோம்னு சொன்னால் அவங்க வந்து தங்கி இருக்கிற ரூமுக்கு தான் வந்திருக்கிறோம். என்னென்னு சொன்னால் அவங்க வந்து இங்கே தங்கிட்டு இருக்கிறாங்க. வீட்டில் தங்குங்க தங்குங்க அப்படின்னு சொல்லி கேட்கல. ஹோட்டலில் தங்குவோமே, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும், வீடியோக்கள் எடிட் பண்ணணும். ஸோ அதனால் ஹோட்டலில் தங்குவோம்னு சொல்லி தங்கியிருந்தாங்க. பட் இன்றைக்கு வந்துட்டு அவங்களோட கடைசி நாள் வந்துட்டு எங்களோட இருக்கக்கூடிய நாள். ஸோ அதனால் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் எப்படியாவது ஹோட்டலில் வந்து ஆக்களை தூக்கிட்டு போக போகிறோம். தூக்கிட்டு போய் ஒரு நாள் ஆச்சு எங்களை கூட நைட்டில் இருங்க அப்படின்னு சொல்லி ஆக்களை தூக்கிட்டு போக போகிறோம். சரி வாங்க, அங்கே போயிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட உடுப்புகள் திங்ஸ் எல்லாம் வந்துட்டு ஹோட்டலில் இருந்து நாங்கள் வந்துட்டு செக் அவுட் பண்ணுறதுக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி வாங்க என்ன நடக்குன்னு சொல்லி போய் உங்களுக்கு போய் பார்த்துட்டு வருவோம். ஸோ இந்த ஹோட்டலில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே பின்னால் வந்துட்டு பீச் தான் இருக்குது. ஸோ எந்த ரூமில் இருந்தாங்க, இந்த இடத்துல இருக்கிற ஒரு ரூமில் இருந்தாங்க. இந்த ரூம் என்ன இருக்குது, ஸோ இந்த ரூமில் தான் நிற்கிறாங்க. என்ன ரெடி ஆகிறீங்களா? ரெடி ஆகிறீங்களா? ரெடி ஆகும் ரெடி ஆகும், வேகமாக சுட சுட.
ரெடி ரெடி சுடா சுடா
சக்கேப் என்ன இது யாரோட ஹேச்சிட்டு இருக்குது?
ஹலோ
அது tamil ப்ரோஸாங்க.
ஆ tamil ப்ரோ சாக்களுடைய வா போ, அவங்களே காட்டுங்க இங்கே வாங்க.
அவிய அவிய கடந்து நீஞ்சி போட்டு வந்து படுக்காங்க, நீஞ்சி போட்டு வந்து படுக்காங்க.
இங்கே எல்லாரும் வந்துட்டு நீந்திட்டு வந்து படுக்கிறாங்களா? ஆ அது சரி அது சரி. அந்த டீம் வந்துட்டு அங்கே நீந்துது, இந்த டீம் வந்துட்டு இங்கே நீந்துது.
ஓ இங்க நீந்துது.
ரைட், அவங்க ரெடி ஆகட்டும். ஸோ இங்கே இந்த ஹோட்டலில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு உண்மையாலுமே ஒரு இயற்கையான ஒரு பிளேஸில் இருக்கக்கூடிய ஹோட்டல், அதாவது பீச் சைட்லேயே இருக்குது. ஸோ இந்த இருக்குது பாருங்கள். ஸோ நீங்கள் வந்துட்டு பின்னாடி வந்தீங்கன்னு சொன்னால் அவங்களால இங்கெல்லாம் வந்து அழகா இதமான காற்றோட வந்து இளைப்பாற முடியும். இப்போ வந்துட்டு டைம் ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணி அப்படின்றதால கொஞ்சம் வெயில்கள் அதிகமாக இருக்குது. நாங்கள் ஈவினிங் டைமில் நைட் டைம்ல எல்லாம் வந்துட்டு ரிலாக்ஸ் ஆகலாம். உண்மையாலுமே எங்களோட சைடில் வந்து வெளியூர்லேருந்து வரக்கூடிய நண்பர்கள் வந்துட்டு இந்த ஹோட்டலில் வந்து நீங்கள் ஸ்டே பண்ணலாம். என்னென்னு சொன்னால் அந்தளவுக்கு நல்ல நீட்டாக வச்சுருக்கிறாங்க. ஹோட்டல்கள்லாம் வந்து நல்லா நீட்டாக இருக்குது. அவங்களோட அந்த கவனிப்பெல்லாம் வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஸோ ஃபுல் ரெடி ஆக்கள் போகிறதுக்கு. ரைட், சரி, அப்போ ரெடி ஆகிட்டு போவோம் இல்லையா?
போவோம் போவோம் போவோம்.
ஸோ கடைசியாக வந்துட்டு முடிஞ்சு செக் அவுட் பண்ணியாச்சு. சரி மச்சான், போய் வாரோம். ரொம்ப நன்றி. இவர் தான் வந்துட்டு இந்த இடத்துக்குரிய இன்சார்ஜ் வந்துட்டு இவர் தான். சரி, போய் வாரோம். இன்னொரு தரம் மறுபடியும் சந்திப்போம். எங்களோட ஆக்களோட நம்மளோட ஊருக்கு நம்மளோட ஆட்கள் வந்தாங்கன்னு சொன்னால் இதே இடத்துல மறுபடியும் நாங்கள் சந்திப்போம். போய் வாரோம். ரொம்ப நன்றி எங்களுக்கு.
ஆ நல்ல ரூம், நல்ல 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 கடல் இந்த பீச் சீ சைடில் இருக்கிறதால நைட்டெல்லாம் ஃபுல்லாக சரியான காற்று நல்லா இருந்தது.
ஓ நல்ல ஒரு நீட், ஓ நல்ல ஒரு ஓ ஓ நல்ல காற்று. அதே மாதிரி நல்லா நீட்டாக வச்சுருக்கிறாங்க.
நீட்டாக இருக்கு.
அவங்களோட ஆம்பியன்ஸும் வந்து நல்லா இருக்குது. அவங்களோட மெயின்டெனன்ஸ் எல்லாம் பர்ஃபெக்ட். ஸோ கட்டாயம் எங்களோட சைடுக்கு எங்களோட ஆட்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துக்கு வாங்க.
ஆ சன்ரைஸ்
சன்ரைஸ் அப்படின்னு சொல்கிற இடம் தான். இந்த இடத்துக்கு கட்டாயம் வந்து நீங்கள் பாருங்கள். உண்மையாலுமே உங்களுக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கும். எங்களை கூட வரக்கூடிய யூடியூபர்ஸ், எங்களை கூடிய நண்பர்கள் எல்லாரையும் நாங்கள் கூட்டிகிட்டு வருவோம் இன்ஷா அல்லாஹ். போய் வாரோம் நண்பா.
இப்போ அலட்சியத்தில் ரெண்டாவது தரம் தாங்கிறார்.
சரி, ஓ ரெண்டாயிரம் தான் இங்கே இருக்கிறார். அவருக்கு வந்து ஏற்கனவே தங்கினதில் பிடிச்சதால தான் செகண்ட் டைம் வந்திருந்தோம். சரி, செக் அவுட் பண்ணியாச்சு. சரி வாங்க போவோம். ஸோ புல்லட் வந்து ரெடியாக இருக்குது. ஸோ பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். போமா.
ஃபோன் வச்சிருக்கியா?
ரைட், இப்போ நாங்கள் வந்துட்டு எங்களோட முகத்துவாரத்தில் போயிட்டு இருக்கிறோம். ஏதோ வடை சாப்பிடணுமா, வடைக்கடை அப்படின்னு சொல்லி அலசின்ற நண்பர்கள் வந்துட்டு கட்டாயம் அந்த கடைக்கு போக சொல்லியிருக்கு.
கட்டாயம் போங்கன்னு சொல்லிருங்க. வேண்டாம்,
என்ன சொன்ன என்ன சொல்லி நம்ம என்ன சொல்லி சொல்லியிருந்தாங்க
அந்த வடகடைக்கு போய் கட்டாயம் ஒரு வீடியோ ஒன்று எடுத்துட்டு தான் வாங்கன்னு சொல்லியிருக்கோம்.
அப்படி சொல்லியிருக்கிறாங்க.
இந்த எங்களை ஊர்ல தம்பட்டைங்கிற இடம் இருக்குது. நான் போய் தம்பட்டை அங்கே இருக்கிற அந்த வடக்கடை வந்துட்டு கொஞ்சம் ஸ்பெஷல் தான்.
அங்கே
ஆ
கொஞ்சம் ஸ்பெஷல். இப்போ இதால் வந்துட்டு tamil ப்ரோஸ் அவங்க தானே இதால் நடந்து போனவங்க அந்த வடை கடையை வந்துட்டு பார்த்துதான் நல்லா இருக்குதாம்.
ஆ
ஸோ அப்படியாவது அலசினையும் எடுத்துட்டு வர சொல்லியிருக்கிறாங்க.
ஆ
அந்த இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். சரி வாங்க, அங்கே போய் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு பார்ப்போம்.
வடக்கடை நல்லா இருக்கு.
வந்து சேர்ந்துருக்கிறோம். இங்கே சீவல் சிவு பட்டுட்டு இருக்குது. இங்கே வந்து சீவல் என்று சொல்கிறது நாங்கள் இதை தான் இதான் சீவல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அங்கே பாருங்கள், அங்கே அப்படியே வெட்டுறது அப்படியே டைரெக்டாக எண்ணெய்க்குள்ளே தான் விழும். அப்போ இந்த சீவல் வந்துட்டு கடும் மொறு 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 வண்டி இருக்கும்.
இவன்
ரைட், இந்த பாரு, இதான் அந்த சீவல். அதில் கிறிஸ்பியாக கடும் மொறு மொறுண்டு இருக்கும்.
ஆறு ஆற கண்ட.
அப்படி அம்மா வந்துட்டு கடைக்குரிய ஓனர். இப்போதான் வந்துட்டு அம்மா ஓனர் போட்டுட்டு இருக்கிறாங்க. சரி சாப்பிடுவோம்ல.
ஓ, நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கிழங்கு போட போகிறாங்க அலஸ்தீன். இதான் அந்த மயிர் கிழங்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மட்டக்களப்புல வந்து இந்த கிழங்கு இப்படி நீட்டு நீட்டா பொரிச்சிட்டு மசிச்சு மேலால தருவினோம். அது ஒரு தனி ருசி. அதுகளும் இங்க கிடைக்குது, பொரிச்சு கொண்டு
வேலை செய்கிறாப்புல நடிக்கான்னு சொல்லி அவருக்கு ஒரு ஆள் ஏசிட்டு போகுது. நான் நினைக்கிறேன் அவங்க நண்பர்களா நண்பர்களா.
ரைட்.
சரி
மேல நிக்கிற எல்லாருமே வந்து
சரி, இப்போ அவங்களோட சாப்பிடக்கூடிய பிளேஸுக்கு வந்திருக்கிறோம். ஸோ இங்கே வந்து ஏற்பாடுகள் தடபுடலாக வந்து செஞ்சிருக்கிறாங்க. சிறுவர்கள் வந்தால் வந்துட்டு விளையாடுறதுக்கு இந்த டயர் அமைப்புகள் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஃபெமிலியோட வந்திருந்தால் சாப்பிடக்கூடிய அமைப்பில் சின்ன சின்ன ஹட்டுகளும் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ இவிடத்தை நாங்கள் இப்போ கடைசியாக நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கிற பிளேஸ் வந்துட்டு பீச். நாங்கள் இவிடத்தை வந்து சாப்பிட்டுக்கிட்டு பீச்சை பார்த்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறது எப்படி அமைப்பில் இருக்குன்னு பாருங்கள்.
மழை ஓ எல்லாம் கரவாலை இழுக்க
எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம்.
அந்த மாதிரி கட்டின இடத்துல வந்தாலே அடிக்குது பாத்தியலோ.
மாட்டாங்க.
ஆ உங்களோட கடையை வந்துட்டு அலை இழுத்துட்டு போக போகுது போல.
இப்ப இது புதுசா செஞ்சிருக்காங்க, அழகா இருக்குது.
ஓ புதுசாய்.
ம்
ஈவினிங் எல்லாம் நல்ல வியூ இதுங்க.
ஓ ஜனம் வரும்.
ரைட் ரைட்.
நம்பரும்.
நல்ல வியூவா இருக்கு இதுல.
ஓ ஓகே
ஒட்டுவாம
அதுல
சரி, நீங்கள் இது வந்துட்டு உங்களோட அக்கடமான்.
அக்கடமா
சரி நண்பா, உங்களையும் சந்திப்போம். Right, okay, done. சரி அம்மாவும் ம் சரி
அதுல மேல விட்டு வாமா.
இல்ல இல்ல நாங்க அதுலேயும் சாப்பிடுவோம்.
அம்மாவும் அப்போ போய் சமைங்க அம்மா.
ஓ
ஓ ஆ
நாங்க அதுலேயும் சாப்பிடுவோம்.
ஓமா சரி சரி சரி.
ஆ ரைட் ஓகே.
ஆ ஓ வா.
அப்போ அம்மாவும் போய் சமைங்க.
ஓமா.
நாங்கள் இன்னொரு தரம் உங்களை மீட் பண்ணுறோம்.
ஓ ஓ
வேலை கூட்டி வந்ததில் எங்களுக்கு சந்தோஷம் உங்களை பார்க்கணுன்றதால தான் எடுத்துகிட்டு வந்து. நீங்கள் போய் சமைங்க அம்மா.
ஓமா.
சரி ஓகே. இப்போ கடைசியாக வந்து இவர்த்த வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். ஸோ காரசாரமான வடை, அதே மாதிரி கிழங்கு, சீவல், என்ன சொல்லுது அலசின்.
கிழங்கு சும்மா கிரிப்சி சீவன்.
இது வந்துட்டு உண்மையாலுமே இந்த கடையும் இந்த இடமும் வந்துட்டு கடும் ஃபேமஸ் ஆனது.
ம்
எங்களோட சைடில் வந்துட்டு நாங்கள் ஃப்ரைடே வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல் நாள் தான் எங்களுக்கு. அப்போ நாங்கள் லீவு. ஸோ அந்த அன்றைக்கு நாங்கள் இப்படியான இடங்களுக்கு வந்துட்டு ஃபெமிலியோட வந்து சாப்பிடுவோம். இப்போ நீங்கள் வந்து இந்த இடத்த சாப்பிட்டு இருக்கிறீர்கள். அதுவும் வந்து நம்மளோட tamil ப்ரோசாக்கள் தான் மெயினாக அந்த இடத்துக்கு போக சொல்லியிருந்தாங்க.
ம்
இந்த இடத்துல வந்த இடத்துல இந்த அம்மா எல்லாரையும் சந்திச்சிருந்தோம். எப்படி இருக்குது ஃபீலிங், எப்படி இருக்குது இந்த இடத்துல அமைப்பு, அவங்களோட பேச்சு, அவங்களோட சாப்பாடெல்லாம் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு. ம் சாப்பாட்டை விட அவன் உபசரிப்பு வந்து தனி.
உபசரிப்பு நல்லா இருக்குதுண்ணே.
அதாவது அம்மா வந்துட்டு இந்த கதிராமத்துக்கு போக வருவாங்க தானே, அப்படி யாழ்ப்பாணம் அங்கே இடையில இடையில இந்த ஒவ்வொரு இடங்கள் இந்த இதெல்லாம் கதிராமத்துக்கு போகிறேன்.
ஆ ஆ
இப்போ போகிற ஆட்களுக்கு சில டைம்ல அம்மா சாப்பாடு கொடுக்குறேன், சாப்பாடு
சாப்பாடு சமைச்சு கொடுக்குறோம், ஃப்ரீயாக சமைச்சு கொடுப்பான்.
ஆ
ஓ வேண்டா அவக்கு வந்துட்டு என்னென்னு கேட்டால் அவக்கு தான் போய் கொள்ள இல்லாது
ஃப்ரீயாக சமைச்சு கொடுக்குறேன். அப்படி
ம்
பிள்ளைகள்.
இல்லை அவ போடுற இந்த வருஷம் போனாமா அவ
அவள் போகிறதா நான் இந்த வருஷம் தான் போயிருக்கா. பிள்ளைகள் தலைப்படங்காட்டிலும் போக இயலாது.
ம்
அப்போ அதனால போராக்களுக்காச்சும் நம்ம உதவிகளை செய்வோமே என்று சொல்லி சமைச்செல்லாம் கொடுப்பான்.
ம்
எங்களுக்கு சின்ன வயசுலேருந்து தெரியும். இப்போ அங்கே இருக்கிற அந்த தங்கச்சி பிள்ளைகள் எல்லாம் வந்துட்டு கடும் குட்டி வயசுலேருந்து
சின்ன வயசு
ஆ
எங்களுக்கு தெரியும். அந்த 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 யூனிவர்சிட்டிக்கு போன அண்ணன் இருக்கிறாரே அவரையும் எங்களுக்கு சிறிய வயசுலேருந்து
ம்
எங்களை பேச்சு தானே அவர்,
தெரியும். ம்
ஆ
அவர் எங்களை பேச்சு தான் நிற்கிறோம். அவர்
ம் சரி. அப்போ அப்போ உங்களுக்கு வடை பிடிச்சிருக்குது, எல்லாம் பிடிச்சிருக்குது, அட்டகாசமாக இருக்குது.
அட்டகாசமா இருக்கு.
சரி, அப்படியே இதையும் சாப்பிட்டுட்டு எங்களோட அடுத்த பயணங்களை அப்படியே தொடருவோம் என்ன? ரைட்.
நல்ல முழு முழு சத்தத்தோட.
கடைசியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இன்றைய நாள் வந்துட்டு முடிகிற தருணத்துக்கு வந்துட்டு ஸோ இந்த கடைக்கு வந்திருக்கிறோம். இந்த கடைக்கு வந்து இங்கே பாருங்கள், ரெண்டு பேர் ஆக்கள் தொப்பி ஓட்டுக்கு நின்றுக்கிட்டு யோசி
அஸ்ஸலாமு அலைக்கும்
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இப்படி யோசிச்சுட்டு இது செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு இந்த கடையும் பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க ரெண்டு பேரும். நிறைய விஷயங்களை வந்துட்டு அந்த இதை வந்து நீங்கள் என்னென்ன இதுகளை யூஸ் பண்ணுறாங்க
இஸ்லாமியர்கள் வந்துட்டு பயன்படுத்துகிற சில பொருட்களை வந்துக்கிட்டு நண்பருக்கு காட்டுவோம் சொல்லி வந்திருக்கோம்.
ஓ வந்திருக்கிறோம். அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் அலஸ்தீன் அவர்களுடைய சேனலில் நீங்கள் பார்த்து கொள்ளலாம்னு நினைக்கிறோம். அதுலேயும் வந்துட்டு நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்துட்டு இஸ்லாமிய மக்கள் யூஸ் பண்ணுறது.
நாங்கள் பயன்படுத்துகிற நிறைய பொருட்கள் இருக்கு.
சைபர் எழுபத்தி அஞ்சு எழுபத்தி நாலு ஐம்பத்தொன்று அறுநூத்தி நாலு
சார்
நீங்கள் தமிழெல்லாம் சொன்னா நீங்கள் கதைக்கலாம் இங்கிலீஷ் மாதிரி இருக்கு எனக்கு.
இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்கா?
வாட்ஸ்அப்பும் இருக்கு. நீங்க இலங்கையில எந்த இடம் பண்ணாலும் உங்களுக்கு குருவான், அத்தர் வகை, தொப்பி வகை, உங்களை காஸ்மெட்டிக் ஐட்டங்களை உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக உங்களுக்கு தரலாம்.
ஆ ஓ எங்களுக்கு வந்துட்டு மெயினாக இங்கே அத்தர் ஐட்டங்கள், அதே மாதிரி குருவான ஐட்டங்கள்
ரைட்.
இதில் இப்போ சொல்றதுக்கு கணக்கே இருக்கு.
எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்தா சரி. ஓ ம்
இப்போ நம்ம கணக்கை கதைச்சாலும் உங்களுக்கு பார்க்குறாங்களுக்கு நாட்டு வரும். அதுக்காகத்தான் நான் கதைக்கல, அவியலை கதைக்க விட்டேன்.
இப்ப கனாட்டுண்டா என்னது?
நாட்டுன்னு சொன்னா வீடியோ பார்த்துக்கிறேன். இது எங்கட
பாது.
அலுப்பு
ரைட்.
அனுப்பு
அலுப்பு
இப்ப வந்து என்னன்னு சொல்றேன், வேணும் மொழி நடையில கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. இப்ப அலுப்படிக்கிறத வேல் கனாட்டு என்று வினாம்.
டிஃப்ரெண்டா?
அப்படியே க கணக்க வித்தியாசமான இதுகள் வந்து நாங்களும் வேலோட காய்ச்சி இருக்கிறோம்.
ஆ எப்படி இருக்கு அலசனுக்கு இப்போ இந்த அத்தர் கடையை வந்து பார்த்துருக்கிறீர்கள்?
ஆ ஆமாம் ஆமாம்.
சில புதுவிதமான விடயங்களை பார்த்துருக்கிறீங்களா?
பார்த்தது.
இப்படி யாழ்ப்பாணத்துல இருக்கு அத்தர் கடைகள்
ஓ, கணக்கு புது விதமான விடயங்கள் வந்து
ஆ
எல்லாமே புதுசு.
பாத்துக்கிறோம்.
எல்லாமே புதுசா? நீங்கள் ஜெரின்னு சொன்னால் எல்லாமே புதுசாக தான் இருக்கு.
எல்லாமே யாழ்ப்பாணத்துல இல்ல அத்தர் கடைகள்.
ஆ இல்ல
யாழ்ப்பாணத்தில் கடையை போகிறோம், ஓப்பன் பண்ணுறோம்.
நாம ஒரு ஓப்பன் பண்ணுவோம், போறோம், பண்றோம்,
பண்றான்.
சரியா?
நாம எல்லாரும் செய்யறோம்.
அரசின் தலைமை எங்கே என்ன
யா அல்லாஹ்.
ஏற்கனவே எங்களை மாமனோட ஜாத்திய கங்காணிக்க ரோடு பக்கத்துல
ஓ
ஆ இங்கே விட்டு பக்கத்துல உள்ள மாமா இருக்கிறேன்.
பக்கத்துல அடிக்க
சரி, இந்த அத்தரை வந்து என்ன பாவிக்கிறேன்னு நான் காட்டுறீங்களா?
ஆ
சும்மா
ஆனால் உண்டு வந்தா சரியா அத்தர் கொஞ்சம் தப்படி பூசிக்கு விளாத்தி தெரிஞ்சாச்சு அஞ்சு நாளைக்கு.
மனம் அப்புறம்
ஆ
இப்போ என்ன ஒரு அர்த்தம் இது இந்த இந்த இது வந்து கொஞ்சம் பெஸ்ட் குவாலிட்டி சாமான்.
இப்ப அத்தர் பாவிக்கிற முறை என்ன மாதிரின்னு பார்க்க போறோம்.
ஆ
சரியான அத்தரை வந்து பூசக்க இதில் பூசுறோம், இதில் பூசி போட்டோம் அத்தரை ஆறாய் அப்படியே தேய்க்கிறேன்.
ம் ம்
ஏய் உடுப்புல தெரியுது
தேய்ச்சி போட்டு இந்தாக்கி இது இல்லை முன்னால இதால ரெண்டு ஆ மற்ற இப்படி இழுத்து இந்த
ஆ இது சரி சரி
உடுப்புல அப்படி
ஆ என்ன அப்படியே
கையில இழுக்கிறோம். இது வந்து சருமத்துக்கு எந்த இதுவும் இல்லை.
நல்ல மனம் என்ன மச்சே, நம்மளுக்கும் பூசுங்க
சாப்பிடுற மாதிரி ஒரு வாசம் மட்டும் வருதாவா?
இந்த மனம் இருக்குதானே, நீங்க ஊட்ட தூங்கினாலும் உங்களை விடாது.
மனம் நல்லா இருக்கு.
விடாது.
கொஞ்சம் தள்ளி வைக்கல வச்சிடல வெறும் இது இல்லை.
இன்றைக்கு நாங்க அத்தர் பூசுறோம், நாளைக்கு யாழ்ப்பாணம் மட்டும் மணக்க.
எப்படி இருக்கு?
வணக்கணுமா?
ரைட் விலை கூட அதனால மச்சி வச்சுட்டா தர்றான் இல்லை
இப்போ போய் இறங்க. நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கு போய் இறங்க, உங்களோட நண்பர்கள் எல்லாம் கேட்குறேன்னு தெரியுது.
தானே இதை நீங்க யாழ்ப்பாணத்துல போய் மோந்து பாருங்க.
நான் அத்தர் மணக்கிறேன்.
நீங்க மோந்து வந்து உடனே கோல் அடிக்கும், கோல் அடிக்கும்.
மணக்கலண்டா போறணும்.
சரியா?
இப்படி சரியா? இப்படி இப்படிக்கா துடைச்சிட்டு கழுத்துல
ஆ சரி சரி
ஆ கழுத்துல
கழுத்துல
ரோட்டை போட்டு
கையில ஆ
மற்றது கை இப்படி.
அப்படி சரி சரி ஃபுல்லாக மணக்கு.
ஏன்னு சொன்னா இவிடத்தை வந்து இப்போ கூடுதலாக இப்போ உள்ளுக்கு பூசிட மாட்டோம், என்ன செய்ய மாட்டோம், கை நாம வாஷ் பண்ணுவோம், மாதிரி செய்வோம், அதால் பெய்த்துரும்.
ம்
இப்போ இந்த ஐட்டம் வந்து தண்ணி இது படுற வீதம் குறை வேர்வை இப்படியே விட்டு இப்படி இழுத்த மனுஷன்னா இந்த மனத்துக்கே இருக்கும்.
ம் எப்படி ஃபுல்லாக விஷயங்களை வந்துட்டு சொல்லிட்டீங்க.
ஃபுல்லா கணக்கு விஷயங்களை வந்து தெரிஞ்சு கொள்ள.
மற்றது அத்தரில் பெர்ஃபியூம் இருக்கு. அத்தர் வகையில் ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு பெர்ஃபியூம் இருக்கு.
ஆ இது கல்யாணம் முடிக்க வர மாப்பிள்ளை போறேன்.
கல்யாணம் முடிக்க போடுறது வாவ், நான் எப்படி இருக்கு?
அப்ப இப்ப வந்து இவருக்கு அடுத்த இவருக்கு அடுத்த கல்யாணம் பண்ண முடிஞ்சு
கண்ணு கண்ணுக்கு கண்ணுக்கு சிறுமாயம் அடிச்சு மாப்பிள்ளை தொப்பியம் போட்டு விட்டாங்க.
அதான்
என்ன பிரச்சனை முடிய போக தெரியாது என்ன. ரைட், இன்றைய நாள் வந்துட்டு எங்களுக்கு முடியுது. இதுக்கப்புறம் வெளியே போனால் வீடியோ எல்லாம் எடுக்கல, அது ஃபுல்லாகவே இருட்டுட்டு. காலையிலேருந்து இன்றைக்கு ஒரு அருமையான பயணங்களை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். அக்கரைப்பத்தில் வந்துட்டு முழுக்க முழுக்க சுற்றி காட்டிருக்கிறோம்.
பெருமளவு பெருமளவுக்கு அக்கறை சுத்தி காட்டிட்டீங்க.
ஏன்டா நேற்று முந்தின அதுக்கு முந்தின காலங்கள்லாம் வந்துட்டு அக்கரைப்பத்து அண்டிய பிரதேசங்களில் ரவுண்ட் அடித்து தெரிஞ்சிட்டு இருந்தோம். இன்றைக்கு எங்களோட ஊருக்குள்ளேயே ஃபுல்லாக நின்றுட்டோம். ஸோ இதோட வந்துட்டு எங்களோட மூ வீடியோ முடிச்சு கொள்கிற தருணம் வந்துட்டு அலசி இன்றைக்கு நைட்டு எங்களோட தங்கிட்டு நாளைக்கு காலையில் பிரிஞ்சு போக போகிறார்.
நாளைக்கு விட்டு பிரிய போறேன்.
ஸோ
நாம போவோம் அங்க.
அங்க வாங்க கட்டாயம் வாங்க.
ரைட், பாயும் ரெடி ஆகிட்டார் வாரத்துக்கு. ரைட்டு ரைட், அப்போ இந்த வீடியோக்களில் வந்துட்டு உங்களுக்கு சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீர். பார்த்துருந்த கட்டாயம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புது நண்பர்கள் வீடியோவில் வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Okay, பாய்.
பாய் பாய்.